வணக்கம். திருமந்திர தொடரில் இன்னைக்கு நாம் பார்க்க போற அந்த இறைவனுடைய பெருமையை பற்றி சொல்லக்கூடிய பாட்டு, தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே அப்படிங்கிற பாடல். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை, சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன். இந்த உலகத்துக்கு வெப்ப ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரே சக்தி சூரியன். அவன்தான் இயற்கையிலேயே சூரியனுக்கு வெப்ப ஆற்றலை கொடுக்கக்கூடியவன். அதிலிருந்து உருவாகக்கூடியதுதான் தீ. அப்ப இந்த உலகங்களுக்கு எல்லாம் ஆற்றலாக விளங்கக்கூடிய தீ, அந்த சூரியன், இவைகளுக்கெல்லாம் படைக்கக்கூடிய தலைவனான இறைவன் இவை இவைகளை விட அதிகமான வெப்பமுடையவனாகத்தான் இருப்பான். அதான் தீயினும் வெய்யன். அவன் யாருக்கு அதிக வெப்பமுடையவனாக இருக்கிறான்? இந்த உலகத்துக்கு பூரா வெப்ப ஆற்றலை அளிக்கிறான் ஒரு பொருள். அடுத்த வரியை பார்த்தீங்களானால், தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணிய. அவன் சில நேரங்களில் தீயை காட்டிலும் வெப்பமானவனாகவும் சில நேரங்களில் நீரை காட்டிலும் குளிரானவனும் இருக்கிறான். எப்பொழுது பார்க்க வேண்டும் அல்லவா? தீயினுடைய அதிகபட்ச வெப்பம் எழுநூறுல இருந்து எழுநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ். சூரியனுடைய மேற்பரப்பின் வெப்பம் ஐயாயிரத்தி எண்ணூறு டிகிரி செல்சியஸ். அந்த சூரியனுடைய மையப்பகுதியினுடைய வெப்பம் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் டிகிரி செல்சியஸ். ஆனால் இவைகளுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய இறைவனுடைய வெப்பநிலை என்ன? இவைகளை படைக்கக்கூடியவன் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் டிகிரி செல்சியஸ் மையப்பகுதியில் வெப்பமாக உள்ள சூரியனை ஒருவன் படைக்கிறான் என்றால் அவன் அதை காட்டிலும் வெப்பமுடையவனாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் இந்த பாடல சொல்கிறார். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன்.
எப்ப வந்து தீயினும் வெய்யனாக இருக்கான், எப்ப புனலிலும் தண்ணியினாக இருக்கிறான்? அறநெறி தவறியவர்களுக்கும் வாழ்க்கை நெறி புரண்டவர்களுக்கும் அநியாயம் செய்பவர்களுக்கும் அவர்களுடைய செயல் உச்சகட்டத்திற்கு செல்லும் பொழுது அவர்களை சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பாக அவன் இருக்கிறான். அந்த நெருப்பு ஒரு நொடியில பொசுக்கிவிடும். அதான் தீயினும் வெய்யன், ஒரு நொடியில பொசுக்கிவிடும். சூரபத்மன் மூ உலகத்தில் உள்ளவங்களை எல்லாம் துன்பப்படுத்தினான். அப்போ அவனுடைய துன்பம் எல்லை மீறி போகும் பொழுது தன் கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை தோற்றுவித்தார். எந்தை பிரானுக்கு இருமூன்று வட்டமாய் தந்தை கண் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்தங்கு இருத்தலால் மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரே. அந்த ஆறு பொறிகள், இவன் தீயினும் வெய்யன் அல்லவா? அந்த பொறிகளை குழந்தையாக்குவதற்கு சரவண பொய்யில் கொண்டு விட வேண்டும். அந்த வேலையை முதல்ல வாயு பகவான்கிட்ட கொடுத்தாங்க. அவனால தாங்க முடியவில்லை, வெப்பம் தாங்க முடியவில்லை. தீயை காட்டிலும் வெப்பமானவன், சூரியனை காட்டிலும் வெப்பமானவன். வாயு பகவான் என்னால கொண்டு செல்ல முடியவில்லை என்று கையை தூக்கியவுடன் கங்காதேவியை அனுப்பினார். கங்காதேவி கொண்டு போய் சரவண பொய்கையில் சேர்த்துதான் அந்த ஆறுமுக கடவுள் தோன்றினார். சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய், சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே என்று அருணகிரிநாதர் அதனாலதான் சொல்றாரு. நான் பெண்கள் வலையில போய் விழாம என்னை காப்பாத்து, நீதான் தீயவர்களை எல்லாம் அழிக்கக்கூடியவன். கங்கை சுமந்து வந்ததால் நீ கங்கா நதி பாலன்னு சுப்பிரமணியனை சொல்றாரு. சுப்பிரமணியனும் சிவனும் ஒன்றுதான், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மைந்தன் இவன் என்று மாட்டிக்கொள்ளீரே அப்படின்னு. அப்ப அதர்மம் தலைதூக்கும் போதெல்லாம் அவன் தீயினும் வெய்யினாக வந்து அவர்களை அழிப்பான். லங்காபுரியில அப்படித்தான் வாயு மைந்தனால ஆஞ்சநேயனால லங்காபுரியை சுட்டு வீழ்த்தினான், எரித்தான். ஏன்னா அங்க அநியாயம் தலைவிரித்து ஆடியது. அநியாயம் தலைவிரித்து ஆடியது போ போ இடங்களுக்கெல்லாம் அவன் வருவான். ஆஞ்சநேயர் சிவனின் அம்சம். அவன் அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அஞ்சிலே ஒன்றை வைத்தான். வாயுவினுடைய மைந்தன் அவன் நீர் நிறைந்த கடவுளை கடலை தாண்டினான். ஆகாய மார்க்கமாக சென்றான். பூமாதேவி பெற்ற சீதையை கண்டான். இலங்கைக்கு தீ வைத்தான். அந்த ஐம்பூதங்களும் வருமாறு அந்த பாடல் இயற்றப்பட்டுள்ளது. அப்ப அநியாயன் தலைக்கேறியதால் அந்த ஆஞ்சநேயன், சிவனின் அம்சமாக உள்ள ஆஞ்சநேயன் லங்காபுரியை எரித்தான். அப்போ அநியாயம் செய்பவர்களுக்கும் அறநெறி புரண்டவர்களுக்கும் அவன் தீயை காட்டிலும் வெப்பமானவனாக இருப்பான். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன். அன்பகத்தில் உள்ளவர்களுக்கும் எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடியவர்களுக்கும் அருளாளர்களுக்கும் நல்லவர்களுக்கும் அவன் அவர்கள் துன்பப்படும் பொழுது துன்பப்படும் பொழுது கருணை கடலாக இருப்பான். அந்த கருணை கடல் உப்பில்லாதது, இனிக்கக்கூடியது. அந்த கருணை கடல் தண்ணீரை விட குளிர்ச்சியானது. அதான் இங்க சொல்றாரு. நல்லவர்கள் துன்பப்படும் பொழுதெல்லாம் அவன் கருணை கடலாக வருவான். அந்த கருணை கடலில் உள்ள தண்ணீரானது இயற்கையாக உள்ள தண்ணீரை விட குளிர்ச்சியானது. நாவுக்கரசரை கொண்டு போய் சுண்ணாம்பு கால வாயில்ல போட்டாங்க, எவ்வளவு வெப்பமா இருக்கும். ஆனா அவருக்கு அது ஏசி ரூமு மாதிரி குளிர்ச்சியாக இருந்தது. ஏனால் இறைவனுடைய அருளால அப்படி. அதான் தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன். நல்லவர்கள் துன்பப்படும் பொழுதெல்லாம் அவன் இப்படி குளிர்ந்த தண்ணீரை போல் வருவான். அறநெறி புரண்டவர்களுக்கு தீயை காட்டிலும் வெப்பமானவனாக வந்து அளிப்பான். தானொரு காலம் தனிச்சுடராய் நிற்கும், தானொரு காலம் தன் மலையாய் நிற்கும், தானொரு காலம் சண்ட மாருதமாய் நிற்கும், தானொரு காலம் தன் மாயனும் ஆமே, தானொரு காலம் தன் மாயனும் ஆமே. அவன்தான் தானொரு காலம் தனிச்சுடராய் நிற்பான். சில காலம் வந்து அறநெறி புரண்டவர்களை தண்டிக்கும் பொழுது தீயை காட்டிலும் வெப்பமானவனாக தனிச்சுடராய் நிற்பான். நல்லவர்களை காக்கும் பொழுது தன் மலையாய் நிற்பான். பூமியில் உள்ள உயிர்களுக்கு எல்லாம் நீர் தேவைப்படும் பொழுது நல்ல குளிர்ச்சி பொருந்திய நீரை தரக்கூடிய மலையாக வருவான். தீயவர்கள் இருக்கக்கூடிய காலத்தில் அவனே பெருவெள்ளமாக வந்து அழிப்பான். தானொரு காலம் சண்டை மாருதமாய் நிற்கும். சூறைக்காற்றாக வந்து சூறாவளியாக வந்து தீயவர்களை அழிப்பான். தென்றல் காற்றாக வந்து நல்லவர்களை காப்பான். தானொரு காலம் தன் மாயனுமாமே. அதைத்தான் அவர் சொல்றாரு. அவன் இரண்டு இயல்புகளுக்கும் உட்படக்கூடியவன். தீயவர்களை சுட்டரிக்கும் சூரியனாகவும் நல்லவர்களை காக்கக்கூடிய சந்திரனாகவும் இருப்பான். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. இவ்வளவு தத்துவங்களை எல்லாம் அறிந்த பின்னும், அவனால் தண்டிக்கப்பட்டவர்களை எல்லாம் அறிந்த பின்னும், அவனால் காக்கப்பட்டவர்களை எல்லாம் அறிந்த பின்னும், அவனால் அருள் பெற்றவர்கள் எல்லாம் அறிந்த பின்னும், எப்படிப்பட்ட அருள்களுக்கெல்லாம் அருள் இருக்கிறான் அதையெல்லாம் அறிந்த பின்னும் ஈசனுடைய பெருமையை அறியாமல் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? இன்னமும் ஈசன் இல்லை என்றே சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எல்லாமே நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன், என்னால் தான் எல்லாம் நிகழ்ந்தது என்று சொல்கிறார்கள். உன்னாலா எல்லாம் நிகழ்ந்தது? நீயா எதையும் செய்தாய்? எல்லாம் இறைவனால் செய்விக்கப்பட்டது, நாம் கருவியாக இருந்தோம் என்று உளமாற உணர வேண்டும் ஐயா. அதுக்கு தான் அதை சொல்றாரு, ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. அவன் எப்படிப்பட்டவன் என்பதை பலகாலம் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூலர், ஔவையார், குமரகுருபரர், திருவள்ளுவர், காரைக்கால் அம்மையார், வள்ள வள்ளலார் சுவாமிகள், கவியரசு கண்ணதாசன், இப்படி எத்தனையோ பேர். கண்ணதாசன்லாம் முதலில் கடவுள் இல்லை என்று சொல்லிய நாத்திக வழியை பின்பற்றி பின்னர் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கியவர். இப்படி எத்தனையோ அருளாளர்கள் அவனை பற்றியெல்லாம் கிருபானந்த வாரியார் அவனுடைய பெருமைகளை எல்லாம் சொன்ன பின்பும் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. இன்னமும் ஈசனுடைய அருளை உணராத ஜென்மங்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள் என்று திருமூலர் அப்பொழுதே வருத்தப்படுகிறார். அவர் காலத்திலேயும் இருந்திருக்காங்க போல தெரியுது, அதனாலதானே வருத்தப்படுறாரு. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. அவன் எப்படிப்பட்டவன்? சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்தடையோனே. இந்த வரியை பார்க்கும் பொழுது சேய்மை என்றால் தூரத்தில் இருப்பது, அணியன் என்றால் பக்கத்தில் இருப்பது. சேயினும் நல்லன், அவன் இந்த பரவெளியெல்லாம் கடந்து பேரொளியாக இருந்தாலும் மிகவும் தள்ளி அதிகமான கணக்கிட முடியாத தூரத்தில் இருந்தாலும் அவன் அடியார்களுக்கு துன்பம் வரும் பொழுது நல்லவனாக இருந்து உடனே ஓடி வருவான். சேயினும் நல்லன், அதான் பக்கத்துக்கு ஓடியாந்துருவான். அடியார்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்போ அவன் எங்கிருந்தாலும் ஓடி வந்து விடுவான். கண்ணப்ப நாயனாரு இறைவனுடைய கண்ணில இருந்து ரத்தம் வருதுன்னு சொல்லி ஒரு கண்ணை புடுங்கி வச்சுட்டாரு. அவரை சோதிக்கிறதுக்கு இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வந்தது. அந்த கண்ணுக்கு அடையாளம் வேணுமேங்கிறக்காக வேண்டி காலை வைத்து மிதித்து இன்னொரு கண்ணையும் புடுங்க போனான். புடுங்கிருவான். அப்படிப்பட்ட தொண்டன்னு சொல்லி நில்லு கண்ணப்பன்னு சொன்னாரு. சேயினும் நல்லன் அணியன், அதான் அவன் எவ்வளவுதான் தூரத்தில் இருந்தாலும் அவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வார், கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கன்றார் களவொழிந்தாரே. அவன் எல்லா உலகத்திலும் நிறைந்திருக்கிறான், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்பவர்கள் அறநெறி பிறள மாட்டார்கள், களவு செய்ய மாட்டார்கள், பொய் பேச மாட்டார்கள், நல்லவர்களாக இருப்பார்கள். அதான் சேயினும் நல்லன் அணியன், மிகுந்த தூரத்தில் இருந்தாலும் அவன் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறான். தன்னுடைய அன்பர்கள் துன்பப்படும் பொழுது ஓடோடி வருவான், அணியனாக இருப்பான். நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன். இந்த இரண்டாவது வரியில தாயின்னு அவர் போட்டதுனால முதல் வரியை சே என்று வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். சேயினும் நல்லன், குழந்தையை விட நல்லவன். குழந்தை இருக்கிறதே குற்றங்களை உடனே மறந்து விடும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால குழந்தை தண்ணியில விளையாடும், சத்தம் போட்டிருப்பீங்க, கூப்பாடு போட்டு அழுகும். அடுத்த நிமிஷமே வந்து நீங்க ஒரு சாக்லேட்டை கொடுத்த உடனே ஓடி வந்துடும், அதை மறந்து விடும். குற்றங்களை மறந்து விடும் மறந்து விடும் குணத்தால் நின்று குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குற்றங்களை ரெண்டு பேருமே மறந்து விடுவாங்க. நீங்க என்னதான் தப்பு செஞ்சாலும் இறைவன் மறந்து விடுவான். அவன் சேயை காட்டிலும் நல்லவன் அப்படி என்றும் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. அணியன் என்றால் விதவிதமான அணிகலன்களை எல்லாம் அணிந்தவன். அடியார்கள் கொடுக்கக்கூடிய பாமாலை தான் அவனுக்கு உண்மையான அணிகலன். அதையெல்லாம் அணிந்து கொள்ளக்கூடியவன். யார் அவனை புகழ்ந்து பாடினாலும் அவனை அணிகலனாக ஏற்றுக்கொள்வான். சேயினும் நல்லன் அணியன் நல்ல அன்பருக்கு தாயினும் நல்லன். தாயை காட்டிலும் ஒருவருக்கு நல்லவன். ஒருவருக்கு அதிகபட்ச நல்லவராக அன்பு செய்யக்கூடியவள் அந்த தாய் தான். தாய் குழந்தைக்காகவே வாழக்கூடியவள். அது வளர்ந்த பின்னர் அந்த பிள்ளைக்காகவே வாழக்கூடியவள். அது திருமணம் முடிந்த பின்னும் அவனுக்காக வாழக்கூடியவள். அவனுடைய பிள்ளையையும் சுமக்கக்கூடியவள். அந்த பிள்ளையினுடைய திருமணத்துக்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவள். அந்த பிள்ளையை விட்டு செல்ல அவளுக்கு மனமே வராது. ஒரு தாய் யாருக்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தன்னுடைய பிள்ளைக்கு அவள் தீயவளாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தாயினும் நல்லன் யாரு? இறைவன் சிவபெருமான், சாட்சாத் ஆதிசிவன். அவன் எப்படிப்பட்டவன்? நீளமான சடைமுடியை உடையவன். இப்படியெல்லாம் இறைவனுடைய பெருமையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இறைவனுடைய பெருமையை சொல்லக்கூடிய பாடல்களை தினமும் ஒன்றாக எடுத்து முடிந்த அளவு சொல்லிக்கொண்டே வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை என்று சாட்சாத் திருமூலரே சொன்ன பிறகு இதை கேட்ட பின்பும் இறைவனுடைய அருளை உணராமல் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் நம் கடன் பணி செய்து கிடப்பதே. அப்ப இந்த பாடல் என்ன? தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. திருமூலர் சொல்லக்கூடிய அந்த திருமந்திரத்தினுடைய இறைவனின் பெருமை இன்னும் வளர்ந்து கொண்டு இருக்கும், வந்து கொண்டிருக்கும். நன்றி.